அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. இது பிரார்த்தனையின் ஒழுங்குகள் தொடர் காணொலியிலே பாகம் பன்னிரெண்டு. துவா பிரார்த்தனையில் வரம்பு மீறக்கூடாது என்ற ஒரு சிறிய விளக்கம். அதாவது பணிவாகவும் இரகசியமாகவும் உங்கள் இறைவனை பிரார்த்தியுங்கள், அவன் வரம்பு மீறியோரை விரும்ப மாட்டான் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏழாவது அத்தியாயம் ஐம்பத்தி ஐந்தாவது வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். இன்றைக்கு உலகத்தில் நீங்கள் இப்போ எங்கே வேணாலும் பார்க்கலாம், எந்த ஒரு விலகு இதுவும் விதி விலக்கு கிடையாது. ஜிம்மாவில் பார்த்தீங்கன்னா மணிக்கணக்கில் மைக்கை பிடிச்சிக்கிட்டு துவா அடித்து விடுறது. அது மாதிரி லைலத்துல் கதிர் இந்த இரவில் மக்கா மதினாவில் பார்த்தீங்கன்னா மைக்கை பிடிச்சிக்கிட்டு மணிக்கணக்கில் துவா ஓதுவாங்க. சரியா? இங்கே அல்லாஹ் கற்றுத்தரக்கூடிய பாடம் என்ன? பணிவாகவும் இரகசியமாகவும் உங்கள் இறைவனை பிரார்த்தியுங்கள். இந்த மாதிரியான காரியங்களை யார் செய்கிறார்களோ அவர்கள் வரம்பு மீறக்கூடியவர்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். எப்படி? அவன் வரம்பு மீறியோரை விரும்ப மாட்டான் என்று அல்லாஹ் கண்டிக்கிறான். எனவே என் சமுதாயத்தில் பின்னர் ஒரு கூட்டம் வரும், அவர்கள் தூய்மையிலும் துவாவிலும் வரம்பு மீறுவார்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இதை அப்துல்லாஹ் பின் முக்கஃபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நிறைய நூல்களில் இடம்பெற்றிருக்கு. உதாரணத்துக்கு அபுதாவுதில் எண்பத்தி எட்டு, அகமதில் பதினாறாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி நாலு. இந்த மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதாவது பின்வரக்கூடியவர்கள் வரம்பு மீறுவார்கள். எதில்? தூய்மையில் சுத்தமாக இருக்க மாட்டாங்க, அசிங்கமாகவும் அலங்கோலமாகவும் தெரிகிறது. அடுத்து என்ன? துவாவில் வரம்பு மீறுறது. அது கண்கூடாக இன்றைக்கி பார்க்குறோம். என்ன, யாரை எடுத்தாலும் சரி, ஒரு கூட்டம் இருக்குமா, முக்காட்டெல்லாம் போட்டுக்கிட்டு அப்படியே உட்காந்துக்கிட்டு அந்த துவா தெரியுமா, இந்த துவா தெரியுமா, அப்படி இப்படின்னு சொல்லி மக்களை மயங்கி வைக்கக்கூடிய வேலையை செய்யக்கூடியவர்களை இவர்கள் கவனத்தில் கொள்ளணும். வரம்பு கூடி வரம்பு மீறுவோரை அல்லாஹ் யோசிக்க எடுத்துக்கொள்ள மாட்டான். அது கடுமையான குற்றத்துக்குரியதுங்கிறத நம்ம விளங்கிக் கொள்ளணும். அவர்களின் முகங்கள் நரகத்தில் புரட்டப்படும் போது அந்நாளில் நாங்கள் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டிருக்க வேண்டுமே, இந்த தூதருக்கும் நாங்கள் கட்டுப்பட்டிருக்க வேண்டுமே என்று கூறுவார்கள். முப்பத்தி மூணாவது அத்தியாயம் அறுபத்தி ஆறாவது வசனத்தில், எங்கள் இறைவனே, எங்களின் தலைவர்களுக்கும் எங்களின் பெரியோர்களுக்கும் கட்டுப்பட்டோம், எங்களை அவர்கள் வழிகெடுத்து விட்டார்கள். எங்கள் இறைவனே, அவர்களுக்கு நீ இருமடங்கு வேதனையை கொடுப்பாயாக, மேலும் அவர்களை மிக கடுமையாக சபிப்பாக என்றும் கூறுவார்கள் என்று முப்பத்தி மூணாவது அத்தியாயம் அறுபத்தேழு அறுபத்தெட்டு வசனங்கள் எல்லாம் சொல்லி காட்டுகிறான். செயல்களில் மிக நஷ்டமடைந்தோரை பற்றி உங்களுக்கு நான் அறிவிக்கவா என்று நபியே நீர் கேட்பீராக என்று பதினெட்டாவது அத்தியாயம் நூற்றி மூணு ஆகிய வசனங்கள் எல்லாம் சொல்லி காட்டுறான். எனவே மார்க்கம் கற்றுக் கொடுத்தது அதில் அளவோடு இருக்கணும், எல்லை மீறக்கூடாதுங்கிறதுல கவனமாக நம்ம செயல்படணும்.